வணக்கம் வன்னியர் சொந்தங்களே, வரன் தேடும் பெற்றோர்கள் தங்கள் மகள் மகளுக்கு பொருத்தமான வரனை தேர்வு செய்து ஸ்ரீஜெய் மேட்ரிமோனியில் பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு தொண்ணூற்றி ஒம்பது ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு எண்பத்தி ஒம்பது எண்பத்தெட்டு. வரன் அறிமுகம் தொடங்குகிறது. வணக்கம் வன்னியர் வரன் அறிமுகம். பெயர் சரிகா. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. ஊர் சேலம். நட்சத்திரம் ரேவதி. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வணக்கம் வன்னியர் வரன் அறிமுகம். பெயர் புவனேஸ்வரி, எம்எஸ்சி. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. ஊர் மயிலாடுதுறை. நட்சத்திரம் அசுபதி. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வணக்கம் வன்னியர் வரன் அறிமுகம். பெயர் சதீஷ்குமார், பிஇ. பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. வேலை வெளிநாட்டு வேலை, துபாய். வருமானம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம். ஊர் காஞ்சிபுரம். நட்சத்திரம் திருவாதிரை. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம். பெயர் ராஜலட்சுமி, எம்எஸ்சி. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. நட்சத்திரம் ரோகிணி. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வணக்கம் வன்னியர் வரன் அறிமுகம். பெயர் சுகன்யா, எம்எஸ்சி. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. ஊர் திருவண்ணாமலை. நட்சத்திரம் சித்திரை. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம். பெயர் அரவிந்த், பிடெக். பிறந்த தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. வேலை இன்ஜினியர், டால்மியா சிமெண்ட் கம்பெனி. வருமானம் அறுபதாயிரம் ரூபாய். ஊர் காரைக்கால். நட்சத்திரம் அஸ்தம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம். பெயர் அபிநயா, எம்சிஏ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. ஊர் கள்ளக்குறிச்சி. நட்சத்திரம் மகம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம். பெயர் மாதவி, நர்ஸ். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. ஊர் சென்னை. நட்சத்திரம் அவிட்டம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம். பெயர் ஸ்ரீநாத். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. வேலை I T company, Chennai. வருமானம் ஒரு லட்சம். ஊர் வேதாரண்யம். நட்சத்திரம் பூராடம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வணக்கம் வன்னியர் வரன் அறிமுகம். பெயர் சகிலா, பிடெக். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. ஊர் வேலூர். நட்சத்திரம் உத்திரம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம்.
வணக்கம். வன்னியர் வரன் அறிமுகம். பெயர் டாக்டர் கோபிகா. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. ஊர் மயிலாடுதுறை. நட்சத்திரம் விசாகம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம். பெயர் ஹரிஹரன், எம்இ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. வேலை பிரைவேட் கம்பெனி யூஎஸ்ஏ. வ வருமானம் பத்து லட்சம். ஊர் சேலம். நட்சத்திரம் ஆயில்யம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வணக்கம். வன்னியர் வரன் அறிமுகம். பெயர் துர்கா நந்தினி, எம்பிஏ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. ஊர் சென்னை. நட்சத்திரம் ஆயில்யம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம். பெயர் கலைவாணி. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. கடல் ஊர் கடலூர். நட்சத்திரம் அசுவினி. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம். பெயர் பாஸ்கர், பிடெக். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. வேலை ஐடி கம்பெனி. வருமானம் ஒரு லட்சத்தி பத்தாயிரம். ஊர் சென்னை. நட்சத்திரம் மூலம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணவும். வரன் அறிமுகம். பெயர் திவ்ய பிரீத்தி, பிபிஏ எல்எல்எம். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. ஊரு ஊர் மயிலாடுதுறை. நட்சத்திரம் பூரம். இனிய வன்னியர் வரன் அறிமுகம். பெயர் கோகுலப்பிரியா, பிஎஸ்சி. பிறந்த வருடம் இரண்டாயிரம். ஊர் செஞ்சி. நட்சத்திரம் சதயம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம். பெயர் கார்த்திகேயன். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. வேலை சாம்சங் கம்பெனி. வருமானம் முப்பத்தஞ்சாயிரம். ஊர் தர்மபுரி. நட்சத்திரம் திருவோணம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம். பெயர் லாவண்யா. பிறந்த வருடம் இரண்டாயிரம். ஊர் காஞ்சிபுரம். நட்சத்திரம் பரணி. இனிய இல்வாழ்க்கை துணை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம். பெயர் கலைவாணி. பிறந்த வருடம் இரண்டாயிரம். ஊர் செஞ்சி. நட்சத்திரம் அவிட்டம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம். பெயர் விஷ்ணுகுமார், பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. வேலை தனியார் கம்பெனி. வருமானம் தொண்ணூறாயிரம். ஊர் திருவ திருவள்ளூர். நட்சத்திரம் மூலம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம். பெயர் ஹேமலதா. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. ஊர் சென்னை. நட்சத்திரம் பூசம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம். பெயர் சேதுலட்சுமி, பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொ தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. ஊர் சென்னை. நட்சத்திரம் பூரட்டாதி.
இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம். பெயர் சத்யராஜ் எம்பிஏ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. வேலை பஜாஜ் பினான்ஸ் மேனேஜர். வருமானம் ஐம்பதாயிரம். ஊர் ஊர் மரக்காணம். நட்சத்திரம் ரேவதி. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம். பெயர் சுபலட்சுமி எம்ஏ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ஊர் விழுப்புரம். நட்சத்திரம் பூசம். இனிய இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம். பெயர் தனஸ்ரீ. பிறந்த வருடம் ரெண்டாயிரம். ஊர் சென்னை. நட்சத்திரம் பூராடம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம். பெயர் விக்னேஸ்வரன் பிஎஸ்சி. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. வேலை தனியார் கம்பெனி. வருமானம் நாற்பதாயிரம். ஊர் சென்னை. நட்சத்திரம் மகம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம். பெயர் சித்ராதேவி பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. ஊர் ஈரோடு. நட்சத்திரம் உத்திராடம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம். பெயர் நளினி பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. ஊர் பண்ருட்டி. நட்சத்திரம் அனுசம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம். பெயர் விஜயராஜ் எம்இ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. வேலை கவர்மெண்ட் ஜாப். வருமானம் நாற்பதாயிரம். ஊர் கடலூர் வடலூர். நட்சத்திரம் பூரம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். இந்த வீடியோவை எந்த ஊரிலிருந்து பார்க்கிறீர்கள் என்று ஊரின் பெயரை கமெண்டில் தெரிவிக்கவும். வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி.